எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
எனக்கும் தான் இருக்கனே ஒரு காதலன்ட்டு, எங்க போனானே தெரியல. நம்ம காதலி கோலம் போடுறாளே, போய் பார்க்கலாம். ஏதாவது இருக்கானா? நீங்க ஏதாவது சொல்ல வேண்டியதுதானேண்ணா?
நேத்து நீ தானே நைட்டு சண்டை போட்டுட்டு இருந்த?
அது சும்மாண்ணா.
அதுக்குதான் ரிட்டர்ன் வந்தா எப்படி நீ கத்துவ, அதனாலதான் அவன் அப்படியே இருக்கான்.
கத்துனா விட்டுருவீங்க. இப்ப உங்க வைஃப் கத்துனாங்கன்னா நீங்க போக மாட்டீங்க.
கத்துனா பாத்துக்கலாம்.
பாரு பாரு, நீ கத்த மாட்டேன்னு சொல்றாங்க. வேற விடுறி, உனக்காக வேற கத்திடுறேன். உனக்கு ஒரு கோலம் போடுறதுக்கு அரை மணி நேரம் ஆடி. ஹலோ மேடம், வந்து போட்டு பாருங்க, அப்பதான் தெரியும். இருந்தாலும் இதெல்லாம் ஓவர். எங்களுக்கு கோலம் போட தெரியாதுன்னு என்னென்னலாம் பண்ற பத்தியா? அப்ப போட்டு கத்துக்கோ முடி, யாருமே வேணாம்னா. அது எங்களால முடிஞ்சா எப்பயோ போட்டுருப்போம்டி. முடியும், நீங்க ட்ரை பண்றது கிடையாது. உனக்கு என்னப்பா, நீயும் கௌசியும் இருந்துட்டு அழகா கோலம் போட கத்துக்கிட்டீங்க. எனக்கு அப்படியா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துக்கோங்கடி. நாங்க கத்துக்கலாம். எங்க போட்டு கத்துக்கிறது? வாசல்ல போட்டு கூட கத்துக்கலாம். போறவங்க வரவங்க இது என்னன்னு காரி துப்பிட்டு போயிடக்கூடாதுல்ல. ஏ லூசு, அதெல்லாம் பார்த்து நம்ம கோலத்தை கத்துக்க முடியுமா? ஏ, அடுத்தவங்க என்ன சொன்னா என்ன, நம்ம மாட்டு வரையறோட அது பன்னி மாதிரி ஆகும். நம்மளே பாராட்டிக்கணும்டி. வாவ், என்ன அழகான பன்னி, மாடு வரையறோட பன்னி வரைஞ்சிருக்கணுமே பாராட்டணும்.
ஆமாமா பாராட்டுவீங்க, நீங்க நல்லா பாராட்டுவீங்க.
அண்ணா, அதுதானே உண்மை. நம்ம பாராட்டிக்கணும் நமக்குள்ளேயே. அப்படிதான் நாங்கெல்லாம் கோலம் போட கத்துக்கிட்டோம். என்னடி சொல்ற? அதானே, நம்மளாம் மாட்டை வரைஞ்சா பன்னி தான் வரும். இப்பதான் ஒழுங்கா வருது. பீகாக் வரைஞ்சா என்ன வருதுன்னே தெரியாது. நாங்களாம் கத்துக்கலையாடி. எம்மா விடுமா, எனக்கு கோலமும் போட வேணாம், கலர் அடிக்க வேணாம், போங்க. ஏன் அப்புறம் நீ போற வீட்ல எப்படி வாசல் தெளிச்சு கோலம் போட போற? நான் போற வீட்ல இந்த வாசலே எடுத்துடலாம்னு இருக்கேன்டி.
ஆமாமா எடுத்துருவேன், நீ ஏன் எடுக்க மாட்ட? வாசலுங்கிறது எல்லா வீட்லயும் இருக்கும்.
என்னென்ன கோலம் தானே, ஒரு நாலு கோட்டை போட்டுட்டா வேலை முடிஞ்சிச்சுன்னா அதானே எனக்கு கோலம்.
ஆனாலும் உனக்கு இவ்ளோ கொழுப்பு இருக்க கூடாதுமா, கடைசி வரைக்கும் கத்துக்க மாட்டேன் இப்படியே சொல்லிடலான் இருக்க.
ஆனா அதை யாருன்னா உட்கார்ந்து கோலம் போட்டு பிராக்டிஸ் எடுத்து இதெல்லாம் சத்தியமா முடியாதுண்ணா.
ஆமாமா இந்த காலத்துல யாரு கத்துக்கிறா? நீ எல்லாம் கத்துக்கவே கத்துக்காத.
சொன்னாலும் சொல்லனாலும் நாங்களாம் கத்துக்க மாட்டோம்னா. சரி வாங்க, உள்ளார போல போட்டு முடிச்சாச்சு. அதை போட்டு முடிச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. நீ உட்கார்ந்துட்டு அதுல கலர் அடிக்கிறேங்கிற பேர்ல என்ன பண்றேனே தெரியலடி. அதான் ஓபி அடிச்சிட்டு இருக்கடி நீ. ஏன் அதெல்லாம் ஒரு கலை, ஒவ்வொன்றும் அப்படியே பார்த்து பார்த்து செய்யணும். அப்பதான் அது கோலம் மாதிரி ஆஹா ஓஹோன்னு இருக்கும். பாருடி, உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நாளையில இருந்து நீ தான் வாசல் தெளிச்சு கோலம் போட போற பாரு. அப்ப அதுல எனக்கு ஒரு ஜாலிப்பா. எனக்கு கோலம் போடுறதுல ரொம்ப பிடிக்கும்பா. என்ன ஆறு மணிக்கு போட வேண்டியதை எட்டு ஒன்பது மணிக்கு போட்டா வேலை முடிஞ்சிச்சு. அதெல்லாம் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எழுப்பி விட்டு ஒண்ணு போட சொல்றேன் நீ. அதெல்லாம் பாத்துக்கலாம்டி. சரி வாங்க உள்ளார போலாம். அப்பா என்ன பனி பத்தியாடி? ஏமாடி செம்ம பனி கொட்டிக்கிட்டே இருக்கு பாரு. இல்லாம காத்து வேற சரியான காத்துடி. செம்ம பனிப்பா, குளூருது செம்மையா.
நாலு மணிக்கு எந்திரிக்க வேண்டியதே ஆறு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு குளிர்தா உனக்கு?
உங்களுக்கு என்ன தெரியும் செம்ம குளிர்? ஏண்டி அதான் அவங்களுக்கு தெரியாது, குளிர் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இப்படியே பேசிட்டு தானே உட்கார்ந்துட்டே இருக்க வேண்டியதா. அப்புறம் உள்ளார இருக்கிறவங்க வெளியில வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாடி, உள்ளார இருக்கவங்கள மறந்துட்டு பாரு, வெளியில வந்து ஆரம்பிச்சிருவாங்க, கோலம் போட போனீங்களா இல்லடி அரட்டை அடிக்க போனீங்களான்ட்டு. ஆமாடி, அப்புறம் நம்ம பிளான் ஓபி அடிக்கிறதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான். வாங்க உள்ளார போலாம். ஏ தாரா, இங்கேயே சொல்லிட்டோம், நீ கோலம் போட்டா நாங்க கலர் அடிச்சோம், அவ்வளவுதான் சரியா? இது என்னடி மகா உருட்டா இருக்கு, நான் தானடி கோலம் போட்டு கலர் அடிச்சேன். ஏ அப்படிதானே சொல்லணும், சொன்னது மட்டும் சொல்லு. கௌசி, உனக்கும் தாண்டி எங்களை காப்பாத்தி விட்டுறடி. எனக்கு பிரச்சனை இல்லையப்பா, நீங்களாச்சும் இந்த தாரா வச்சு. என்னால ஓவர், தயவு செஞ்சு உள்ளார போய் சொல்லிடாதடி. நான் சொல்ல மாட்டேன், தாரா கிட்ட வேணா கேட்டுக்கோ. இப்ப இவங்க கலர் அடிச்சிருக்கணும், சும்மா உட்கார்ந்துட்டு கோலம் போட்டேனா? ஏ உங்க கூட கம்பெனி கொடுத்தால இவ்வளவு தானே பேசிட்டு இருந்தோம்ல, போக முடியாது. வந்து ஜாலியா உட்கார்ந்துட்டு அரட்டை அடிச்சிட்டு இருந்தது, இல்ல எனக்கு கம்பெனி கொடுத்தீங்க. ஏய் நீ கோலமாவெல்லாம் கேட்டனால தானே எடுத்துட்டு வந்து கொடுத்தோம். என்னடி இது? பா என்ன பெரிய வேலை கோலமாவை எடுத்துட்டு வந்ததெல்லாம். பாரு, நாங்க உன்கிட்ட பேசினால அழகா கோலம் போட்டிருக்க, இல்லாட்டினா கோலம் ஒழுங்கா போட்டிருக்க மாட்டேன் தெரியுமா? ஏய் இல்லனாலும் நான் ஒழுங்கா கோலம் போடுவேடி. இல்ல இல்ல, நீ சும்மா சொல்றப்ப, இல்லாட்டினாலும் நல்லா கோலம் போட்டிருக்க மாட்டேன். அடி வாங்க போற, நீ உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தனால தான் அன்னைக்கு எவ்வளவு அழகா போட்டிருந்தது தெரியுமா கோலம் பெருசா. இதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. வாசல் வாசல் கொஞ்சம் பெருசா இருந்திருக்கணும். ஆமா மேடம், வாசல் பெருசா இருந்திருந்தா மட்டும் எனக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. வாசல்ல இருந்து பாதி எடுத்து நீங்களே புடிச்சிட்டீங்க. சரி சரி, அதெல்லாம் விட, அதெல்லாம் கண்டுக்க கூடாதுடி. மவளே உள்ளார போய் எதையாவது வாயை திறந்த அப்புறம் பாத்துக்கோ, பேச மாட்டோம் நாங்கெல்லாம். பேசாதீங்க, நீங்க கோலமே போடலையே. ஏ பேச மாட்டேன்னா இல்லடி, உன்னை அடிச்சே கொன்றுவோண்டி. ஆஹா, அது வரைக்கும் என் கை பூசப்படுமாடி. ஐயே வாயை மூடுங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி, தாரா கோலம் போட்டு கலர் அடிச்சா, நீங்க வாசல் தெளிச்சு கொட்டிங்க போதுமா? ஏ அது சின்ன வேலைடி, என்னடி அப்ப கலர் அடிக்கிறது பெரிய வேலை இல்லடி. நான் வாசல் கொட்டினா அவ தண்ணி தெளிச்சா, இதுக்கு அப்புறம் நீ உங்க உள்ளார வந்திருக்க வேண்டியது என்னன்னு கேட்டாங்களா? ஆனா செம்ம அறிவுடி உங்களுக்கு. அதையும் நான் தான் செஞ்சேன். இதுங்கள பத்தியா பெருமை என்ன பண்ணுது பத்தியா? சும்மா வந்து உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தேன்னு சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கழுவி கழுவி ஊத்துவாங்க. அதனால இப்படி சொல்றேன் சரியா? சரி வாங்க வாங்க, இப்படியே சொல்லி மெயின்டைன் பண்ற, வேற எதுவும் வாய் திறக்க கூடாது. வாயை மட்டும் திறந்து தரா, அவ்வளவுதான். நீ ம், வாயை திறந்து சொல்லுடி ஏதாவது. மூடிட்டு வாயை திறந்து சொல்லு. நீ தானே வாயை திறக்க கூடாதுன்னு எங்களை பத்தி உள்ளார நாங்க தான் கலர் அடிச்சோம் நீ சொல்லணும், ஓகேவா? சொல்லி தொலைற, ஃப்ரெண்ட்ஸா போயிட்டீங்களே.
உங்க சண்டெல்லாம் போதும், இப்படியே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருங்க. வாங்க உள்ளார போலாம்.
ஆமா கத்திட்டு நான் நல்ல குளிர் தூளா இருப்பலாம்.
உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் போற இடத்துக்குலாம் வந்து நிக்கிற.
இல்ல இல்ல, நான் போற இடத்துக்கு நீங்க வரீங்க. என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களோ?
யாருமா நான் ஃபாலோ பண்றேன்?
ஆமா, நீங்க தான் ஃபாலோ பண்றீங்க.
எங்க அம்மா அவ்வளவு திடீர்னு நீ திருந்தல.
ஆமாமா, அது கேட்கணும்னு நினைச்சா அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
என்ன கேட்கணும்னு நினைச்ச? ஆமா, என் அம்மா உன்கிட்ட என்னதான் பேசுனாங்க, என்னதான் சொன்னாங்க?
அதுவா, என் பையனை லவ் பண்றியா, எப்ப கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கேட்டாங்க.
யாரும் எங்க அம்மா அப்படி கேட்டாங்க?
உண்மையுமே உங்க அம்மா கேட்டாங்க.
உன் வாய் இருக்குன்னு அடிச்சு விடணும்னு விடாத.
கூப்பிட்டு கேட்கலாமா?
உண்மையாலுமே அம்மா அப்படிதான் சொல்லியிருப்பாங்க.
ஐயோ உண்மையுமே அதான்.
சீ, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அம்மா. என்கிட்ட அம்மா கேட்காமல அப்படி சொல்ல மாட்டாங்களே.
நீங்க தான் எது சொன்னாலும் கேட்டுவீங்கன்னு அம்மா சொன்னாங்க.
பொய் சொல்லாதம்மா என்கிட்டயே நீ. அம்மா அப்படி ஏதாவது உன்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா என்கிட்ட வந்து அதுக்கப்புறமாவது கேட்டிருப்பாங்க.
சரி விடுங்க, கேட்கல போல விடுங்க. ஒருவேளை நான் கேட்கலன்னு சொல்லியிருப்பேன் நைட்டு.
நைட்டு சொன்னது இப்போ உனக்கு மறந்துருச்சு.
அதெல்லாம் மறந்துருச்சு பெண்ணே, மறந்து பெண்ணே.
சரி விடுமா, மறந்தா என்ன வள்ளி விட்டியா நான் போகணும்.
அம்மா காலையிலேயே இவ்ளோ டிப் டாப்பா கிளம்பி எங்க போப் போறீங்க?
ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணதான்.
உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது ஆதி.
ஏமா நீ வந்து ப்ரப்போஸ் பண்ணும்போது செட் ஆகும், நான் போய் அடுத்து உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ண செட் ஆகாதா?
பண்ணிதான் பாருங்களேன். உண்மையை சொல்லணும்னா அதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகாது.
இப்ப நான் பண்ண போறேன், என்ன பண்ணுவ?
பண்ணிதான் பாருங்களேன், அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
ஐயம்மா தாயே வழிவிடு, நான் எங்கேயோ போகல, வழிவிடு. நான் ஒரு பொண்ணுக்கும் ப்ரப்போஸ் பண்ண கூட நான் போகல, வழிவிடு.
அது தெரிஞ்ச விஷயம் தானே, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது ஆதி.
எனக்கு தானே செட் ஆகாமலே இருக்கட்டும். நான் ஒரு எனக்கு வந்து ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணிருக்கு, அதையும் நான் இப்ப ஏத்துக்கல, ஏத்துக்கவும் மாட்டேன்.
ஆதி அதை டைரக்டா சொல்லலாம்ல, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் விடுங்க. உங்களை எப்படி ஓகே சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
அம்மா எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்திருப்ப போல.
ஆதி
அப்புறம் நீ தானம்மா சொன்னாத.
எப்படி உங்களை ஓகே சொல்ல வைக்கணும் தான் சொன்னேன் நானு.
சரிம்மா, நான் தான் தெரியாம கேட்டேன், தயவு செஞ்சு என்ன விடுறியா? எங்க போனாலும் பின்னாடியே வர.
அப்படி ஒத்துக்கணும் ஆதி. ஆதி, நான் கேட்கணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன். நேத்து எதுக்கு என்ன காதலிக்கிறீங்கன்னு சொன்னீங்க? இப்போ உங்க மனசுல காதல் இருக்கு, வெண்மை தானே சொல்லாம இருக்கீங்க.
சத்தியமா அது உண்மை இல்ல. அம்மா திட்டக்கூடாதுன்னு நான் சொன்னேனே தவிர சத்தியமா அது உண்மை கிடையாது.
அப்ப நீங்க என்ன லவ் பண்ணலையா ஆதி?
நான் தான் சொல்றேன்லம்மா, அது சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேனே தவிர அது உண்மை கிடையாது.
அப்ப நீங்க உங்க மனசுல இருந்து சொல்லலையா ஆதி?
நான் தான் சொல்றேன்லம்மா, அதெல்லாம் சும்மா சொன்னதுதான். அம்மா உன்னை ரொம்ப திட்டிடக்கூடாதேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். நானே போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு அது சும்மா தான் சொன்னேன்ட்டு. நான் ஒரு அம்மா நான் கிளம்புறேன்.
ஆ போங்க ஆதி.
என்ன டக்குன்னு விட்டுட்டா? சரி நம்ம போவோம்.
சில நேரம் சிரிக்கிறேன், சில நேரம் அழுகிறேன் உன்னாலே. அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதல் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. சில நேரம் சிரிக்கிறேன், சில நேரம் அழுகிறேன் உன்னாலே.
அப்ப நேத்து நீங்க போய் தான் சொன்னீங்களா ஆதி? நான் நினைச்சேன் நீங்க உங்க மனசுல இருந்தா வந்துச்சுன்னு ஆதி. என்னால உங்களை மாத்த முடியாது ஆதி. எனக்கு இன்னமும் தைரியம் இருக்கு ஆதி, உங்களை மாத்திருவா ஆதி, என்ன லவ் பண்ண வைப்பேன் ஆதி. உங்களை வற்புறுத்தணும்னு நினைச்சுக்காதீங்க ஆதி. சாரி ஆதி.
ஹாய்டாம்மா, என்ன சாரியெல்லாம் கட்டியிருக்கா?
கோவிலுக்கு போறோம் தான் பிரபா சாரி கட்டியிருக்கேன்.
செம்ம கோவிலுக்கு போனோம்னு மஞ்ச மஞ்சள்னு சாரி கட்டி வச்சிருக்கே.
என்ன பண்றது, கோவிலுக்கு போகும்போது மஞ்சள் சாரி கட்டினா சூப்பரா இருக்கும், அதனால தான். சரி சரி, எனக்கு எப்படி இருக்கு?
உனக்கு என்னம்மா சாரி கட்டினா சூப்பரா இருக்கும்.
ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கே.
இப்போ உனக்கு என்ன நல்லா இருக்கணும் தானே சொல்லணும், அதை தானே சொன்னேன்.
நல்லா இருக்கணும் உண்மையா சொல்லணும்.
அட உண்மையாலுமே அதாம்மா உண்மை.
ஓகே, ஏதோ சொல்றீங்க ஒத்துக்கிறேன். அண்ணா நான் கூட நினைச்சேன் எனக்கு நீங்க ஓகே சொல்ல மாட்டீங்கன்னு. எப்படி ஓகே சொல்லிட்டீங்க பிரபா?
என்னம்மா பண்றது, முன்னாடி நின்னு நின்னு நீ ஓகே சொல்ல வச்சுட்டியே.
நான் லவ் பண்ணா ப்ரப்போசல் வாங்கிக்கணும், இல்லாட்டினா ஃப்ரெண்டாவாவது பழகணும். நீங்க எதுவுமே இல்லாம என்ன பேசாம போனீங்க பாத்தீங்களா? அப்பவே நான் நினைச்சிட்டு நீங்க லவ் பண்றீங்கன்னு.
உண்மையா இப்ப லவ் இருந்துச்சு, ஓகே சொல்லலாமா சொல்ல வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஒரு பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணா ஓகே சொல்லணும்.
இது என்னம்மா அநியாயம், ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணா ஓகே சொல்லிடணுமா? எங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கணும், அப்பதான் ஓகே சொல்ல முடியும்.
அப்படியே இல்ல, அது புடிச்சிருந்து நீங்க மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா? ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவான்னு உங்களுக்கு தெரியாம போச்சு. இத்தனைக்கும் நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச நீங்க ஏன் ஓகே சொல்லல?
கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்க்கலாம் தான்.
கொழுப்பு நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணா நீங்க ஓவரா பண்றீங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா, யார் வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருந்தாலும் இப்படிதான்.
என்ன சொல்றீங்க? யார் வந்து ப்ரப்போஸ் பண்ணாவுமா?
ஐயோ வளரிட்டமோ, சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு.
ஆகும்ல, உங்களுக்கு எல்லாமே ஆகும்.
உண்மையிலுமே டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. நான் போய் எப்படி சொல்லுவேனா?
நீங்க தானே அப்படி சொன்னீங்க, இல்ல வேற யாராவது சொன்னாங்களா?
அத நான் சொல்றேன், உன்னை வச்சுட்டு நான் வேற யாரையாவது பாப்பேனா?
பார்க்க மட்டும் செஞ்சீங்க, அந்த கண்ணு இருக்கு பத்தியா, நோண்டி வெளியில எடுத்துருவேன் பாத்துக்கோங்க.
உன்னை வச்சுட்டு வேற யாரையாவது பார்க்க முடியுமா? என்னோட தேவதையாச்சு, உன்னை வச்சுட்டு யாரையாவது பார்க்க முடியுமா?
அதான் பார்த்துதான் பாருங்களேன் உங்களுக்கு இருக்கு. அப்புறம் உங்க கண்ணு யாரையும் பார்க்காத மாதிரி பண்ணிடுவேன்.
அப்ப என் கண்ணு உன்னையும் பார்க்காது.
பரவாயில்ல, என்ன பார்க்கலனா கூட பரவாயில்ல, நீங்க
இல்லைன்னா யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
நான் இருக்கேன், நான் பண்ணிப்பேன். அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம் பிரபா.
அப்புறம் கண்ணை எடுத்துட்டேன்னா இப்படி சாரி கட்டி இருக்கிறது அழகா பார்க்க முடியாது, எதுவும் பார்க்க முடியாது.
அதான் சொல்றேன்ல, நீங்க சாரி அழகா இருக்குன்னு கூட சொல்ல தேவையில்ல. நான் என்ன கலர்னு சொல்றேன், நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க போதும்.
ஓகேமா, நான் எதுவும் சொல்லல. அப்ப மேடம் கண்ணு இல்லைனாலும் கல்யாணம் பண்ணிப்பீங்க.
கல்யாணம் பண்ணிக்குவேன், வேற யாரையும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன். என்ன தவிர யாரையும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன்.
ஓ, அவ்வளவு பாசமா?
ரொம்ப பாசம் இருக்கனால தான் இப்ப பேசிட்டு இருக்கேன். இல்லாட்டினா நேரம் நீங்க கையில செத்தீங்க.
சரி மேடம், டங்கே ஸ்லிப் ஆகாது.
அந்த பயம் இருக்கட்டும்.
தோட்டத்தில் பூவெல்லாம் கெட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கெட்டுப்பார், என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே கேட்டுப்பார், என் நெஞ்சை சொல்லுமே. என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கெட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாம்.